Hello naughties, welcome to Aps naughty vibes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆலு Dum aaloo அப்படிங்கிற ஒரு நார்த் இந்தியன் டிஷ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் வந்து கொரியாண்டர் சீட்ஸ் எடுத்திருக்கேன், அதாவது கொத்தமல்லி விதை. ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக நான் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். 4 லவங்கம், 2 துண்டு இல்லைனா 3 துண்டு சின்ன துண்டு வந்து பட்டை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். கருப்பாயிடக்கூடாது. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் லாஸ்ட்டாக அந்த ஜாதிப்பூன்னு சொல்லுவாங்க, அன்னாசி பூ, அதையும் ஆட் பண்ணிவிட்டு 8 முந்திரி அளவு 8 முந்திரி எடுத்து அதையும் இதோட லாஸ்ட்டாக ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுப்போம். இது நல்லா வறுக்கணும், நல்லா அரோமா வரும். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்க நல்லா பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத நல்லா வெளியே வந்து நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கணும். அது கூடவே 2 வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த ஆயில் இல்லாமல் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மசாலாவை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி ஒரு இடத்துல வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸி, பட் டேஸ்ட் செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து ஒரு தனியாக ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இந்த எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து மசாலாஸ் வந்து 150 ml வந்து இந்த லைட்டாக ஃப்ரை ஆன இதில் ஆட் பண்ணிக்கணும். தயிர் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட நம்ம கொரியாண்ட்ரு லீஃப் வந்து அந்த குச்சியோட அந்த ஸ்டெம்மோடு சேர்த்து நம்ம இதில் ஆட் பண்ணும்போது தான் நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் இவ்வளோ தான் மசாலாஸே. நம்ம ஆல்ரெடி எல்லாமே நம்ம அதை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே எல்லா மசாலாஸும் இருக்குது. ஃபர்தராக நம்ம இதில் காஷ்மீரி சில்லி பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இது தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பேன் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஆயில் பேலன்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா போதும். ஆல்ரெடி இது ஃப்ரைடு பொட்டேட்டோ தான், ஆனால் மேலே தான் ஃப்ரை ஆகிருக்குமே தவிர உள்ளே ஃப்ரை ஆகிருக்காது, வெந்திருக்காது. அதனால் இதை வந்து லோ ஃப்ளேமில் மூடி போட்டு தம் போடணும். அதுக்கு பேர் தான் தம் ஆலுன்னு சொல்கிறது. எனக்கு காரம் பத்தலை, அதனால் நான் காரம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா நல்லா இது பண்ணி கொடுக்கணும், இந்த அளவுக்கு வரணும். இந்த நம்மளோட Dum aaloo ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.